ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவில் குருவால் உபயலக்னக்காரங்களும் கன்னி லக்னக்காரங்களும் குருவால் எவ்வளோ பாதிப்புகளை அடைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அடுத்து இந்த சர லக்னமான கடகத்துக்கும் ஸ்திர லக்னமான கும்பத்துக்கும் சுக்கிரன் தான் பாதகாதிபதியாக வராரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த சுக்கிரன் என்ன மாதிரியான பாதிப்புகளை எல்லாம் கொடுப்பாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போது உங்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரியே தான் இந்த ரெண்டு லக்னக்காரங்கள், அதாவது கடக லக்னக்காரர்களும் கும்ப லக்னக்காரர்களும் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த பாவம் உங்களுக்கு பாதிப்பை தரும். அதே போல் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களும் பாதிப்படையும். ஓகேங்களா? அந்த விஷயங்களை நீங்கள் உங்கள் ஜாதகத்திலே பார்த்துக்கோங்க. நான் இப்போது சுக்கிரனுடைய காரகங்கள் எப்படி இருக்கும், அது எப்படி பாதிப்படையும் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிப்படைஞ்சது அப்படின்னா அவங்க சுகபோகம் அப்படிங்கிற விஷயங்களை சுத்தமாக இழந்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? சுக்கிரன் தான் ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். ஜாதகத்தில் ஜாதகர்களுக்கு ஒரு சுகமான வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படின்னா சுக்கிரன் தான் கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் சுக்கிரனுடைய திசை அப்படிங்கிறது 20 வருடங்கள் கொண்ட மிகப்பெரிய தசை. அந்த தசையாண்டுகள் சுக்கிரன் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கை மிக்க சிறப்பாக இருக்கும். அந்த சுக்கிரன் கெட்டு போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த 20 வருஷ தசையாண்டுகளில் அவங்க எவ்வளோ சிரமங்களை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சுக்கிரன் அப்படின்றது பாதிக்கப்படவே கூடாது. ஆனால் வேறு வழியே இல்லை, கடகத்துக்கும் கும்பத்துக்கும் சுக்கிரன் தான் பாதிப்பை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். ஓகேங்களா? இப்போ சுக்கிரன் வேற என்னென்ன காரகங்கள்ல வச்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். சுக்கிரன்ங்கிறது மனைவி, அதாவது ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படின்றது மனைவி. ஓகேங்களா? அதே போல் சுகம் அப்படின்னு சொல்கிறதும் மனைவி. ஒரு ஆண் ஜாதகத்தில் மனைவியும் பாதிக்கப்பட்டு சுகம் அப்படிங்கிற விஷயம் பாதிக்கப்பட்டு அந்த சுக்கிர தசையும் நடந்துருச்சு அப்படின்னா அந்த ஆண் எவ்வளவு பாதிப்புகளை அடைவார் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அவங்க நிம்மதி அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்கவே இருக்காது அவங்களுக்கு, இல்லைங்களா? அதே போல் இந்த லக்ஸுரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதாவது சுகபோகங்கள் அப்படின்னு, அதுவும் சுக்கிரனாக இருக்கனால ஒரு ஜாதகர் மனைவி பாதிக்கப்பட்டு தாம்பத்திய வாழ்க்கை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவும் சுக்கிரன் தான் காரகர். அந்த விஷயங்களும் பாதிக்கப்பட்டு அது இல்லைனாலும் ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையாவது இருக்கணும். நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக சாப்பிட்டு ஒரு நம்ம நினைக்கிறத நிம்மதியாக செய்யறது தான் நம்ம சுகபோக வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த சுகபோகங்களும் பாதிக்கப்படுது அப்படின்னா அந்த ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சுக்கிரன் பாதிக்கப்பட்ட ஜாதகர்களுக்கு தான் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் சுக்கிரனுடைய காரகங்கள். அதாவது சுக்கிரன் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு சுகர் வரும். ஓகேங்களா? நான் இதுக்கு முன்னாடியே யாருக்கு சர்க்கரை நோய் வரும் அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவில் பாருங்கள், சுக்கிரன் எப்படி இருந்தாலும் சுகர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது சுக்கிரன் பாதிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா மோசமான நிலையில் அந்த சுகர் சர்க்கரை நோய் அப்படிங்கிறத உங்களுக்கு ரொம்ப மோசமாக வரும். ஓகேங்களா? சுக்கிரன் பாதிப்படையக்கூடாது. சுக்கிரன் கெட்டுருச்சு அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரை நோயால் மிகப்பெரிய பாதிப்புகள் வரும். ஓகேங்களா? அது எல்லாம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். அதாவது இந்த லக்னக்காரங்களுக்கு அந்த பிரச்சனைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இப்போ சுக்கிரனோட காரகங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து இந்த சுக்கிரன் வச்சுட்டு இருக்க பாவங்கள் இந்த லக்னக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதாவது கடக லக்னத்திற்கு சுக்கிரன் 2 பாவத்துக்கு வராரு இல்லைங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது 1, 2, 3, 4ஆம் பாவம் சுக்கிரனுடைய பாவம். ஓகேங்களா? அதே போல் 5, 6, 7, 8, 9, 10, 11, 11ம் சுக்கிரனுடைய பாவம். ரிஷபமும் துலாமும் சுக்கிரன் அதிபதியாக வர்ற பாவங்கள். கடகத்துக்கு சுக்கிரன் பாதிப்பை கொடுக்கும்போது இந்த 4ஆம் பாவமும் இந்த 11ஆம் பாவமும் அங்கே பாதிப்படையும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பாதிப்படையும் போது உங்களுக்கு 4ஆம் பாவம் என்னென்ன அப்படின்னு சொல்லி நான் போன பதிவிலேயே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? தாயார் ஸ்தானம் அப்படின்றது 4ஆம் பாவம், வீடு வாசல் லக்ஸுரி கார்ஸு அது எல்லாமே 4ஆம் பாவம், குறிக்கோள் அப்படிங்கிறது 4ஆம் பாவம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது பாதிப்புகளை அடையும். அதே போல் இந்த 11ஆம் பாவம் அப்படின்றதும் பாதிப்புகளை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது லாபஸ்தானம், திருப்தி ஸ்தானம் அப்படின்றது 11ஆம் பாவம், நண்பர்கள் அப்படின்றது 11ஆம் பாவம். இவங்களுக்கெல்லாம் வந்து நண்பர்களே இருக்க மாட்டாங்க. அப்படியே நண்பர்கள் இருந்தாலும் அந்த நண்பர்களால் சில வகை இடைஞ்சல்கள் தான் அந்த லக்னக்காரர்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி எல்லா வகையிலுமே லாபம் பாதிக்கப்படும், திருப்தி பாதிக்கப்படும். அந்த மாதிரி 11ஆம் பாவம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த லக்னக்காரங்களுக்கு நிறைய பாதிப்புகளை தரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து கும்ப லக்னத்திற்கு சுக்கிரன் என்ன பாவங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1, 2, 3, 4, 4ஆம் பாவத்திற்கு அதிபதியும் சுக்கிரன் தான். அதே போல் 5, 6, 7, 8, 9, 9ஆம் பாவத்திற்கும் சுக்கிரன் தான் அதிபதியாக வராரு ஃப்ரெண்ட்ஸ். அப்போது உங்களுக்கு சொல்லியிருந்தேன் 9ஆம் பாவம் அப்படிங்கிறது 4ஆம் பாவம் இதே பாதிப்புகளை தான் கொடுக்கும். 9ஆம் பாவம் அப்படிங்கிறதும் அதாவது மூதாதையர் அப்படின்றது 9ஆம் பாவம், கடவுள் அப்படின்றதும் 9ஆம் பாவம். அந்த பாவங்களும் பாதிப்பு அடையும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? கடக லக்னக்காரங்களும் கும்ப லக்னக்காரங்களும் நிறைய பாதிப்புகள் அவங்களுக்கு சுக்கிரனால் வரும். அடுத்து நம்ம இந்த செவ்வாய், ஓகேங்களா? அதாவது இந்த ஸ்திர லக்னம், சிம்ம லக்னமான ஸ்திர லக்னத்திற்கும் செவ்வாய் தான் பாதகாதிபதியாக வராரு. அதே போல் சனியுடைய மகர லக்னத்திற்கும் செவ்வாய் தான் பாதகாதிபதியாக வராரு ஃப்ரெண்ட்ஸ். அப்போது இந்த செவ்வாய் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன போலேயே இந்த ரெண்டு லக்னக்காரங்களும், அதாவது சிம்ம லக்னக்காரர்களும் மகர லக்னக்காரர்களும் அவங்கவங்க ஜாதகத்தில் செவ்வாய் எந்த கட்டத்தில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த கட்டத்தில் அந்த கட்டம் எந்த பாவமாக இருக்கோ அந்த பாவம் பாதிக்கப்படும். அதே போல் அந்த செவ்வாயோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களும் பாதிக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து இந்த செவ்வாயுடைய காரகத்துவங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அவங்க தைரியசாலிகளாக இருப்பாங்க. என்ன ஒரு பிரச்சனையானாலும் எதிர்கொண்டு சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியமே செவ்வாய் நல்லா இருக்கணும். அதே போல் செவ்வாய் நல்லா இருந்தது அப்படின்னா தான் அவங்க ஒரு உடல் வலிமையோட இருப்பாங்க. அதே போல் பார்க்குறதுக்கும் அந்த உடல் கூடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த உடல் கூடு நல்லா இருக்கும். நல்லா அகன்று விரிஞ்சு ஒரு தன்மை, அப்படி இப்படி குறுகி போயோ இல்லை குள்ளமாக இருக்கிறதோ அந்த மாதிரியெல்லாம் இருக்காமல் நல்லா அகண்டு விரிஞ்ச தோள்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த உடல் கூடுன்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னாலே செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் அவங்க அந்த மாதிரி திடகாத்திரமாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி அவங்க திடகாத்திரமாக நல்லா இருக்கணும் அப்படின்னா செவ்வாய் அந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? இதெல்லாமே செவ்வாயுடைய காரகங்கள். அடுத்து இந்த செவ்வாய் எந்த பாவங்களுக்கு வருதோ அதன் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது செவ்வாய் சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் என்னென்ன பாவங்கள் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா 1, 2, 3, 4ஆம் பாவத்தை செவ்வாய் வச்சிருக்காரு. விருச்சகத்துடைய அதிபதி செவ்வாய். அதே போல் 5, 6, 7, 8, 9, 9ஆம் மேஷத்துடைய அதிபதியும் செவ்வாய். அப்போது 4ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் சிம்ம லக்னத்திற்கு செவ்வாய் வச்சிருக்காரு. அந்த 4ஆம் பாவத்துடைய காரகங்கள் உங்களுக்கு தெரியும், 9ஆம் பாவத்துடைய காரகங்களும் உங்களுக்கு தெரியும். அந்த ரெண்டு காரகங்களும் இந்த செவ்வாய் வச்சிருக்கனால சிம்ம லக்னத்துக்கு இந்த 4ஆம் பாவமும் 9ஆம் பாவமும் கெடுதல்களை, அதாவது பாதிக்கப்பட்டு இருக்கு. கெடுதல் அப்படின்றது வேற, அந்த விஷயங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது அந்த விஷயங்கள் மிக சிறப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அது மாதிரி இந்த சிம்மத்துக்கு. அடுத்து நம்ம மகரத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மகர லக்னத்திற்கு செவ்வாய் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 ஃப்ரெண்ட்ஸ். அதே 4ஆம் பாவத்தையும் 11ஆம் பாவத்தையும், இங்கே 4ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் பாதிக்குது சிம்மத்துக்கு. இங்கே 4ஆம் பாவத்தையும் 11ஆம் பாவத்தையும் பாதிக்குது மகரத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மகரத்துடைய 4ஆம் பாவமும் 11ஆம் பாவமும் செவ்வாய் வச்சிருக்கனால அந்த பாவங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மகரத்தில் செவ்வாய் உச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உச்சன், அதாவது உச்சம் நீச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதில் உச்சன். ஆனால் உச்சமடைஞ்ச செவ்வாயே பாதகாதிபதியாக வரும்போது பாதகங்களை இன்னும் ஜாஸ்தியாக தான், ஏன்னா உச்சமடைஞ்ச செவ்வாய் அங்கே பாதகங்களை ஜாஸ்தியாக தான் செய்வார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே இன்னும் பாதிப்புகள் இந்த 4ஆம் பாவமும் 11ஆம் பாவமும் ரொம்ப பாதிக்கப்பட்டு தான் இந்த லக்னக்காரங்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போது சுக்கிரன் செவ்வாய் இந்த விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா. அடுத்த கிரகங்கள் என்ன பாதிப்புகளையெல்லாம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம அடுத்த வர்ற பதிவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.